Hi everyone. Dr அர்ச்சுனா அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண போலீசாரினால் இன்று யாழ்ப்பாணத்தில் வைத்து டாக்டர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டுள்ளார். சர்ச்சைக்கு பிரபலமான பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு வாரங்களுக்கு முன்னர் அனுராதபுர பிரதேசத்திலே போக்குவரத்து கடமைகளில் ஈடுபட்ட போலீசாருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டமை, அவர்களின் கடமைக்கு இடையூறாக அமைந்தமை போன்ற காரணத்தின் அடிப்படையில் அனுராதபுர நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமையவே டாக்டர் அர்ச்சுனா இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்ய வந்த போலீசாருடனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் கை விலங்கிடப்பட்ட நிலையிலே டாக்டர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். 10வது பாராளுமன்றத்தில் சுயேட்சை குழு சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக டாக்டர் அர்ச்சுனா காணப்படுகின்றார். அதன் அடிப்படையில் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படுவதற்கு முன்னர் இருந்தே பல சர்ச்சைகளில் சிக்கியவராக காணப்படுகின்றார். பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னரும் சிறையிலே அடைக்கப்பட்ட நிலையில் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னரும் தொடர்ச்சியாக பல சர்ச்சைகள், பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த ஒருவராக டாக்டர் அர்ச்சுனா காணப்படுகின்றார். அதன் அடிப்படையில் ஒரு வாரங்களுக்கு முன்னர் அனுராதபுர பிரதேசத்திலே போக்குவரத்து கடமைகளில் ஈடுபட்ட போலீசாருடன் முரண்பாடுகளில் ஈடுபட்ட நிலையில் அவர்களின் கடமைக்கு இடையூறு செய்தார் என்ற அடிப்படையிலும் இவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த போக்குவரத்து போலீசாருக்கு எதிராக அவர்களின் கல்வி தகைமை தொடர்பாகவும் தரக்குறைவாக டாக்டர் அர்ச்சுனா பேசியிருந்தார். அதே போன்று அவர்களை விமர்சித்ததுடன் தன்னை ஏன் போக்குவரத்து போலீசார் நிறுத்தினீர்கள் என்ற கேள்விகளை கேட்டு தொடர்ச்சியாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். அதற்கு அமைய தொடர்ச்சியாக போலீசாருடன் தரக்குறைவாகவும் பேசியதற்கு அமைய அனுராதபுர நீதிமன்றத்திலே இவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டாலும் அங்கே வழங்கப்பட்ட பெயர் சர்ச்சையாக மாறியிருந்தது. டாக்டர் அர்ச்சுனாவின் பெயரை பிழையான முறையில் போலீசார் அங்கே வழங்கியிருந்தனர். இதன் காரணத்தினால் டாக்டர் அர்ச்சுனா அனுராதபுர நீதிமன்றத்தில் இருந்து வெளியேறியிருந்தார். உண்மையான குற்றவாளியை அடையாளப்படுத்தி கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதற்கு அமையவே இன்று யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரி பிரதேசத்திலே சாவகச்சேரி போலீசாரினால் இவர் கைது செய்யப்பட்டு சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அதே போன்று இவரை அனுராதபுர நீதிமன்றத்தில் ஒப்படைப்போம் என போலீசார் கூறியிருந்தனர். இங்கே சிவில் உடையில் இருந்த போலீசாரும் அதே போன்று சீருடையில் இருந்த போலீசாரும் இவரை கைது செய்வதற்காக சென்றிருந்ததுடன் கைவிலங்கு இட்ட நிலையிலே இவர் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். எனவே இவர் தொடர்பான முறைப்பாடுகளுக்கு கைது செய்யப்பட்ட நிலையில் அடுத்த கட்டமாக நீதிமன்றம் என்ன செய்ய போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.